வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளருக்கு துணை கண்காணிப்பாளர் நல்லு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துரை வழங்கினார். சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ஆனந்தன் 40 ஆண்டு காவல்துறையில் பணியாற்றி பணி நிறைவு பெற்றதை முன்னிட்டு பாராட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு போளூர் துணை கண்காணிப்பாளர் நல்லு தலைமை தாங்கி பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி பணி நிறைவு பெறும் ஆனந்தனை பாராட்டி பேசினார். மேலும் இன்ஸ்பெக்டர் முரளிதரன், சப் இன்ஸ்பெக்டர் சகாபுதீன், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் ஆனந்தன், குணசேகரன், வேலு, தலைமை காவலர் கார்த்திகேயன், செந்தில்குமார், கௌசல்யா உட்பட பலர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் ஆனந்தனுக்கு பாராட்டுகளை தெரிவித்து பேசினர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.